நமஸ்காரம். Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வெங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது Guru Peyarchi. 2024 மே மாதம் 1ஆம் தேதி நிகழக்கூடிய Guru Peyarchi புதன்கிழமை அஷ்டமி திதியில் திருவோண நட்சத்திரத்தில் சித்திரை மாதத்தில் நிகழ்கிறது. 14:30 hours, அதாவது 2:30 மணிக்கு மதியம் சந்திர திசையில் Guru Peyarchi நிகழ்கிறது. சார், நம்ம நிறைய பயிற்சிகள் பார்த்தோம். ஒவ்வொரு பயிற்சியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. இந்த Guru Peyarchi இதனால் என்ன ப்ளஸ் பாயிண்ட், என்ன மைனஸ் பாயிண்ட், இதை வந்து நம்ம சாதாரணமாக Guru பயிற்சியினுடைய பேசிக் பார்க்குற போது நம்ம பார்த்தோம். இப்போது இந்த Guru பயிற்சியால் நமக்கு, அதாவது என்றென்றும் ஏற்றமே வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய katakarashi அன்பர்களுக்கு இந்த Guru Peyarchi எப்படி இருக்கும்? இந்த katakarashi அப்படின்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம் 3 நட்சத்திரங்களும் வரக்கூடிய ராசி. இந்த katakarashi எப்படி இருக்கும்? இந்த Guru Peyarchi அன்றைக்கு, Guru Peyarchi என்று நிகழ்கிறதோ அன்றைக்கு இருக்கக்கூடிய நம்ம கிரக பொசிஷன்ஸ் பார்த்துட்டு அதை பார்த்துக்கலாம். அதாவது சிம்ம லக்னமாக தான் 2:30 மணிக்குன்னு சிம்ம லக்னம். லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் கன்னியில் கேது, 6இல் சந்திரன், 7இல் சனி, கும்பத்தில் சனி, 8இல் புதன் செவ்வாய் ராகு, 9இல் சூரியன் சுக்கிரன் என குரு வந்து ரிஷபத்துக்கு மாறிடார், 10இல் குரு. இப்படியாக இருந்து Guru Peyarchi நம்மை வழி நடத்துகிறது என்று சொல்லலாம். புனர்பூசம், விசாகம், புரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், புரட்டாதியில் சனி அமர்ந்திருக்கிறார். ஸோ சனி புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறார். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு தான் இந்த Guru Peyarchi பார்க்க போகிறோம். பேசிக்காக இப்போ நமக்கு லக்னத்துக்கு 10ல் குரு இருந்தாலும் katakarashi இந்த குருவானவர் 11இல் அமைந்திருக்கிறார். லாபஸ்தானத்தில் குரு சுக்கிரனுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார். அந்த சுக்கிரன் நமக்கு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். ஸோ katakarashi சுக்கிரன் 10ஆம் இடத்தில், சூரியன் உச்சத்தில், சூரியனோடு சேர்ந்த சுக்கிரனாக இந்த Guru Peyarchi நிகழும் போது இருக்கிறது. அதை எடுத்துக்கொண்டோமேயானால் வழி நடத்தக்கூடிய வரக்கூடிய அடுத்த ஒரு வருடம் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. இந்த ஒரு வருடம் முழுவதுமாக நமக்கு நல்லதொரு பணப்புழக்கம் இருக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இது 7லே சந்திரன், சந்திரனுடைய பார்வை இருக்கு. 8லே அஷ்டமஸ்தானத்திலே சனி. அஷ்டமத்திலே சனி இருப்பது கடகராசிக்காரர்களுக்கு சிறிது மனக்கலக்கத்தை தந்தாலும் அஷ்டமாதிபதி அப்படின்னு அஷ்டமாதிபதி அஷ்டமத்திலேயே இருக்கார். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நமக்கு. வேற ஒரு இடத்துல அஷ்டமாதிபதி சனியானவர் இருந்து நம்மை ஆட்கொண்டு ஆட்டி படைக்காமல் தன்னுடைய வீட்டிலேயே இருக்கார். என்னதான் இருந்தாலும் வேற ஒரு இடத்துல இருப்பதற்கும் தன்னுடைய வீட்டிலேயே இருப்பதற்கும் நிச்சயமாக வித்தியாசங்கள் உண்டு. 9இல் புதன், செவ்வாய், ராகு. ராகு பயிற்சி போது பார்த்தோம் அதனுடைய பலன்கள். இப்பொழுது அந்த ராகு 9இல் அமைந்திருக்கிறார். 10இல் இருந்த குரு 11க்கு ஷிஃப்ட் ஆயிட்டார் கடகராசிக்கு. இந்த ராசிக்காரர்களுக்கு, கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு வருடம் குருவனுடைய தாக்கம் எப்படி இருக்கும், சனியினுடைய தாக்கம் எப்படி இருக்கும்? ஏன்னா சனி அடுத்த 2.5 வருடங்கள், கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருடங்கள் இருக்க போகிறார். ராகுவும் அடுத்த 6 மாதங்கள், கிட்டத்தட்ட ஒரு வருடம், 1.5 வருடம் ராகுனுடையது, கிட்டத்தட்ட ஒரு வருடம் மோராலஸ் அதே இடத்துல தான் இருக்க போகிறார். புதன், செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் இவர்கள் தான் மாறிக்கொண்டிருக்க போகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நமக்கு என்னென்ன நன்மைகள் இந்த ஒரு வருடத்தில் கிடைக்கும்? முதல்ல நான் சொன்ன மாதிரி பணப்பழக்கம் இருக்கும் சார். இதுவரையில் இல்லாததொன்று. ஏன்னா பணம் நமக்கு தேவையான ஒன்று. உழைப்பை கொடுப்பதற்கு நம்ம ரெடியாக இருக்கும் கடகராசிக்காரர்கள். ஆனாலும் அதற்கேற்ற ஊதியம் வருகிறதா என்று பார்த்தால் அதுதான் கொஞ்சம் இடிக்கிறது. எவ்வளோ உழைச்சாலும் சரி சார், கையில் பணமே நிற்கவே மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்வதை நான் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை மாறி தற்போது கையில் பணம் இருக்கக்கூடியதாக, ரிட்டைன் ஆகுதுன்னு சொல்கிறோம், இருக்கக்கூடியதாக இந்த அடுத்த வருடம் நமக்கு அமைந்திருக்கிறது. சரி, பணப்பழக்கம் மட்டும்தானா? இந்த பணத்தினால் நமக்கு செலவுகள் வருமா, லாபம் வருமா, சேமிக்க முடியுமா? அதுதான் நம்ம பார்க்கணும். பணத்தினால் நிச்சயமாக செலவுகளும் அதிகமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரனுடைய வீட்டில் தான் குரு உட்கார்ந்துருக்கார். அந்த குரு உட்கார்ந்துருக்கிறதோடு இல்லை, நம்முடைய 3ஆம் வீட்டையும் பார்க்கிறார், நம்முடைய 5ஆம் வீட்டையும் 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். இந்த 5ஆம் வீட்டை பார்க்கறதுல இல்லை, 7ஆம் பார்வையும் பார்க்கறதுனால கணவன் மனைவி உறவு, சனியனுடைய வீடாக இருந்தாலுமே கணவன் மனைவி உறவு 8, 9, 9, 10, 11, 12. கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு அப்படிங்கிறது நிச்சயமாக மேன்மையை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதனால் நமக்கு வரக்கூடிய அடுத்த ஒரு வருடத்தில் நாம் எதிர்பார்க்கக்கூடிய சந்ததி விருத்தி, நமக்கு நல்ல செய்திகள் காதில் விழுவதற்கு நிச்சயமாக ஒரு வழிவகை உண்டு என்றுதான் நான் நம்புகிறோம். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் அஷ்டமாதிபதி சனி கொஞ்சம் ஆட்டி படைக்கிறது அங்கங்கே இருக்கத்தான் செய்யும். ஆனால் இதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால, சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்கிறதுனால நமக்கு நல்ல மன நிம்மதியையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறார். மூன்றாம் இடத்தினுடைய பார்வை இருந்தாலும் அது புதனுடைய வீடு. புதன் இந்த சந்தர்ப்பத்தில் இந்த குரு பெயர்ச்சியும் போது அவர் இதுவாக இருந்தாலும் மீனத்திலே இருந்தாலுமே நமக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு வெளிநாடு செல்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த குரு பயிற்சி இந்த ஒரு வருடம் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். வெளிநாடு செல்பவர்களுக்கு அவர்கள் நினைத்தது அப்ளிகேஷன் போட்டால் நிச்சயமாக முயற்சிகள் எடுத்தோமேயானால் அதற்குரிய பலன் நமக்கு நிச்சயமாக உண்டு. அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்ல, நம்ம புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி குருவனுடைய காலே தான். குருவனுடைய காலே தான் புனர்பூசம். அதனால் குரு லாபஸ்தானத்தை இருக்கிறதுனால புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கடகராசியில் இருந்தாலுமே அவர்களுக்கு நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக இந்த குரு பயிற்சி இந்த ஒரு வருடம், அடுத்த ஒரு வருடம் நமக்கு அமைந்திருக்கிறது. அடுத்தது பூச அனுஷம் உத்திரட்டாதி, அது சனியினுடைய கால். பூச நட்சத்திரத்தில் கடகராசிக்காரர்கள், அந்த பூச நட்சத்திரக்காரர்கள் பூசம் எட்டாம் அதிபதியாக சனி எட்டாம் இடத்திலே இருக்கிறார். நம்முடைய இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். அதனால் பலவிதமான லாபங்கள் உண்டு என்றாலுமே அவ்வப்போது நம்மை அறியாமல் சில தடித்த வார்த்தைகளை விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது அடுத்த ஒரு வருடத்திற்கு. அதை கொஞ்சம் நாம் குறைத்து கொள்ளத்தான் வேண்டும். குறைத்து கொண்டோமானால் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு, கடக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த ஒரு வருடம் நன்மை செய்யக்கூடியதாக, நன்மை நடக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அடுத்தது ஆயில்யம். ஆயில்யம் கேட்டை ரேவதி புதனுடைய கால். புதன் நமக்கு 12ஆம் வீட்டுக்கும் 3ஆம் வீட்டுக்குமான அதிபதி. இந்த தற்போது அவர் மீனத்தில் இருக்கிறார், நீச்சமாக இருக்கிறார். செவ்வாயோடு ராகுவோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். இருந்தாலுமே அவர் அந்த ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றமும் இல்லாமல் மாற்றமும் இல்லாமல் சர்வசாதாரணமாக அடுத்த ஒரு வருடம் சென்று கொண்டிருக்கும் என்பதில் ரொம்ப சார் அதுவே போதும் சார், இல்லையா? ரொம்ப ஓஹோன்னு எனக்கு கொடி கொடியாக கொட்டவும் வேண்டாம், உடம்பு சரியில்லை, மருத்துவ செலவு அது இதுன்னு நிறைய செலவு வைக்க வேண்டாம். இப்படி சொல்பவர்கள் ஆயில நட்சத்திரக்காரர்களுக்காக அடுத்த ஒரு வருடம் அமைந்திருக்கிறது. இது புனர்பூசம் பூசம் ஆயிலம் தனித்தனியாக பார்த்தோம்னா இன்னும் தனித்தனியாகவும் காணொலிகள் போடலான்னு இருக்கு, அதை நீங்கள் பாருங்க. சாதாரணமாக கடகராசிக்காரர்களுக்கு மற்ற விஷயங்கள் எப்படி இருக்கும்? வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நம்ம முயற்சி செய்தோமேனால், திரும்பவும் நான் சொல்கிறேன், கடகராசிக்காரர்களுக்கு முயற்சி செய்தோமானால் அந்த முயற்சி ஒரு 50% பலன் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஏன்னா நம்முடைய 4ஆம் வீடு சுக்கிரனுடைய வீடு, அந்த சூரியன் சுக்கிரனுடைய பார்வை 7ஆம் பார்வையாக இந்த ஒரு மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது முதல்ல. அதன் பிறகு சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறதுனால நமக்கு நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும், நம்ம நினைக்கிறது வீடு மாறணும்னு நினச்சா கூட வீடு மாறிடுவோம் சார், அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இப்படியாக ஒரு சாதாரணமாக ரொம்ப மோசமாக இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுப்பதற்காக இந்த அடுத்த ஒரு வருடம் நமக்கு அமைந்திருக்கிறது. அதுக்கடுத்தது நம்முடைய 1 2 3 4 5ஆம் வீட்டை குருவனுடைய 7ஆம் பார்வை பார்ப்பது, அது செவ்வாயினுடைய வீடு. அதனால தான் நான் சொன்னேன் அந்த வீட்டுக்கு குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால செவ்வாய் நிலத்திற்கு அதிபதி, அதனால நமக்கு சொத்து சேரக்கூடிய பாக்கியங்கள் அமைந்து நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவர்களுக்கு நல்லதொரு இந்த Guru Peyarchi ஆகட்டும் அடுத்த ஒரு வருடமாகட்டும் நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாகத்தான் இந்த ஒரு வருடம் நமக்கு எதிர்வரக்கூடிய வருடம் நமக்கு அமைந்திருக்கிறது. கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் மட்டுமல்ல, நான் முதலே சொன்ன மாதிரி யாராவது வெளிநாடு போகணும் அப்படின்னு சொன்னால் கூட, ஏன்னா நமக்கு 7, 8, 9ஆம் இடத்துல ராகு, மீனத்தில் ராகு, அதனால் வெளிநாடு போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. நாம் முயற்சி எடுக்கணும். அந்த முயற்சி எடுத்தால்தான் சில சில கஷ்டங்கள் நமக்கு இருக்குது. ஏன்னா 8ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால வீட்டை பிரிந்து இருக்கணும், சில சில கஷ்டங்கள் படணும் அப்படின்னு நமக்கு அடுத்த ஒரு வருடம் இருக்குது. அதனால் அந்த கஷ்டங்கள் நம்ம படணும்னா சில நல்லவைகளும் நமக்கு வந்து சேரும். எங்கே மைனஸ் இருக்கோ அங்கே ப்ளஸ்ஸும் இருக்குன்றதுனால வெளிநாடு செல்பவர்கள் அதற்கு படிப்புக்காக செல்லலாம், அல்லது உத்தியோகத்துக்காக செல்லலாம், பிஸ்னஸ்க்காக செல்லலாம், டிரான்ஸ்ஃபரில் போகலாம், வெளி இடங்களுக்கு போகலாம். அவர்களுக்கு நிச்சயமாக முயற்சி எடுத்தார்களேயானால், சார் நான் ஆல்ரெடி வெளிநாட்டில் தான் சார் இருக்கேன், வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்றேன், அல்லது வெளியூரில் இருக்கேன், நான் ஃபேமிலியை பிரிஞ்சிருக்கேன், அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன ஆகும்னா அடுத்த கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் தான் கிடைக்கும். கொஞ்சம் இழுத்துட்டு தான் போகும் ஜவ்வு மாதிரி. அவ்வளோ சீக்கிரம் வீட்டுக்கு வர்றதுக்கான, வீடோடு சேர்ந்து இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். கொஞ்சம் குறைச்சலாக தான் இருக்குது. அதற்கு அடுத்து முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இந்த மருத்துவத்துறை. மருத்துவத்துறை எப்படி இருக்கும்? ஏன்னா 5ஆம் வீட்டுக்குடையவன் செவ்வாய், அவன் தான் 10க்கும் 9க்கும் உடையவனாக அமைந்திருக்கிறான். அந்த மருத்துவத்துறை எப்படி சார் இருக்கும்? மருத்துவத்துறையில் நாம் வாங்கக்கூடிய ஷேர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஷேர்ஸே நல்லா இருக்கும். மருத்துவத்துறை ஷேர்ஸு நல்லா அப்பில் போகும்.
நிச்சயமாக அடுத்த ஒரு செப்டம்பர் அக்டோபருக்கு அப்புறம் நல்லதொரு ஏற்றம் நமக்கு நிச்சயமாக அந்த ஷேர்ஸில் இருக்கும். கடகராசிக்காரர்களாகிய நமக்கு ஷேர் பிஸ்னஸ் ஒத்து வரும், அதை செய்யலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் இந்த அஷ்டமாதிபதி சனிங்கிறதால அப்பப்போ வந்து கொஞ்சம் காலை இழுத்து விடுறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. அது தவிர ஷேர் பிஸ்னஸ் தவிர நிழல் சம்மந்தப்பட்ட திரை இசை, சினிமா அல்லது சின்னத்திரை இந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், அந்த தொழிலில் இருப்பவர்கள் அல்லது முதலாளிகளாக இல்லாமல் தொழிலாளிகளாக இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு இந்த குரு பயிற்சியாகட்டும் அடுத்த ஒரு வருடமாகட்டும் நல்லதொரு பலனைத்தான் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. குருவனுடைய பார்வையும் நல்லா தான் இருக்குது. சனியனுடைய, ஏன்னா குருவனுடைய வீடு தான் 9ஆம் வீடு குருவனுடைய வீடு, 10ஆம் வீடு செவ்வாயினுடைய வீடு. அந்த செவ்வாய் சுற்றி கொண்டே இருக்கக்கூடியவர் நல்லா தான் இருக்குது. பயிற்சியும் அந்த நிகழ்ச்சியும் போது செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கார், ராகுவோட புதனோட சம்பந்தப்பட்டது. அதனால் நிழல் சம்பந்தப்பட்ட இசை சம்பந்தப்பட்ட திரைத்துறை நமக்கு நிச்சயமாக அதில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் இது அமைந்திருக்கிறது. திரைத்துறை, டூரிசம் சார், டூரிசம் ஆகட்டும், ஹோல்சேல் பிஸ்னஸ் ஆகட்டும், அதாவது ஒரு இடத்தில் இன்னொரு இடத்திற்கு மூவ் பண்ணி அதை எடுத்து செல்லக்கூடியவர்கள், அதன் மூலம் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், தொழிலாளிகள், முதலாளிகள், இவர்களுக்கு நிச்சயமாக இந்த அடுத்த வருடம் நன்றாக அமைந்திருக்கிறது. சில சில எதிர்பாராத செலவுகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது சார். எதிர்பாராத செலவுகள்னால் திடீர்னு வெளியில் போயிட்டே இருக்கும், திடீர்னு ஒரு மயக்கமாக வரும், திடீர்னு பசியின் கொடுமை தாங்க முடியாது, நரம்பு தளர்ச்சி வரும். இதையெல்லாம் கொஞ்சம் நம்ம அனுசரித்து போகக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது இந்த ஒரு வருடம் கடகராசிக்காரர்களுக்கு. அதுவும் அஷ்டமாதிபதி சனி நம்மை எங்கேயுமே ஒழுங்க உருப்படியாக இருக்க விட மாட்டான். ஆனால் 11ஆம் இடத்துல குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நமக்கு அது ஒரு ஒரு இதற்கு அதை வந்து காம்பன்சேட் பண்ணக்கூடியதாக அமைந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். எந்தெந்த விஷயத்தில் நம்மளுக்கு பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, நண்பர்கள் மூலியமாக இல்லாமல் உறவினர் மூலியமாக பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. உறவினர்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதை நாம் எதிர்கொள்வதற்கான மனநிலை, மனோதிடத்தை நாம் இப்போ, அதாவது நம்ம பார்த்து வயிற்றெரிச்சல் படுறவன் தான் அதிகமாக இருப்பான் உறவினர்களில். நட்பு செய்கிறது அல்லது நமக்கு ஹெல்ப் பண்ணுறது அப்படிங்கிறது இருந்தாலுமே அது வெளிவேஷமாக இருக்கக்கூடும். அதை நாம் தான் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது உபாதைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நல்ல உபாதைகள் வரும். சில பேருக்கு நான் முதல்லயே சொன்ன மாதிரி பிரிவு என்பது வரக்கூடியதாக அமைந்திருக்கும். நம்மையும் அறியாமல் அந்த பிரிவு சில சந்தர்ப்பங்களில் இருக்கும். அது பல சந்தர்ப்பங்களில் நன்மையை தரக்கூடிய பிரிவாகத்தான் அமைந்திருக்கிறது. அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். அந்த பிரிவையும் நாம் ஏற்றுக்கொள்வோம். உடல் உபாதைகள் அப்படின்னு பார்க்கச்சே தளர்ச்சி, நரம்பு தளர்ச்சி அதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதற்கடுத்து நமக்கு வந்து தசை பிடிப்பு, சதை பிடிப்பு அப்படின்னு சொல்கிறோம்ல, சில சமயத்தில் அப்படியே வயத்தில் ஒரு மாதிரி பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது, கழுத்து ஒரு மாதிரி இருக்குது, ஷோல்டர் பெயின் இருக்குது. இந்த தசை பிடிப்புகள் அது வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மருத்துவ செலவுகள் அப்படி ஒன்றும் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியல. அப்பப்போ நமக்கு இருக்கக்கூடிய நமக்கு சுகரு, பிபி இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு மருத்துவ செலவுகள் இருதான் இருக்கும். அதை தவிர அதிகமான மருத்துவ செலவுகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் குறைச்சலாக தான் இருக்குது. இருந்தாலுமே இந்த Guru Peyarchi ஆகட்டும், அடுத்த ஒரு வருடமாகட்டும், கடகராசிக்காரர்களாய நமக்கு நல்ல விதத்தில் நல்ல பலனை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நாமும் கொஞ்சம் சாதாரணமாக இல்லாமல் இதை நமக்கு வரக்கூடிய கட்டங்களை எதிர்கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருந்து நம்மை வழிநடத்தி செல்லக்கூடிய தெய்வங்களை, அது குலதெய்வமாக இருக்கலாம், நம்முடைய இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், அதை வணங்கி வழிபட்டு வருதல் அப்படிங்கிறது மிக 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 ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அதுவும் சந்திரனுடைய இது அப்படிங்கிறதுனால கடகராசி நிச்சயமாக ராமன், லக்ஷ்மணர், சீதை, ஆஞ்சநேயர் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருதல் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷத்தை தரக்கூடியது. வெள்ளிக்கிழமைகளில் சென்று வழிபட்டு வருதல், சனைஸ்வரனை சனிக்கிழமைகளில் காலை வேளையில் சென்று வழிபட்டு வருதல். கார்த்தால 6 to 7 கோயில் திறந்திருக்குமான்னு தெரியல, திறந்திருந்ததுன்னா சனிக்கிழமையில கால வேளையில் 6 to 7 சென்று வழிபட்டு வந்தோமையானால் எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் விடுபடுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன. மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.